வணக்கம், இது நம்பிக்கை மாணவர்களுக்கான வழிகாட்டும் நிகழ்ச்சி. கீ இன்வென்ஷன் சீரீஸ்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது எல்லோரும் சொல்லக்கூடிய ஆட்டோமொபைல்ஸ். இந்த ஆட்டோமொபைல்ஸ் பற்றி விளக்குவதற்காக நம்மிடையே மூத்த பத்திரிகையாளர் திருஞானம் ஐயா அவர்கள் காத்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் மாத்தி.
பொதுவாக ஆட்டோமொபைல்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு போயிடுறோம். ஆக்சுவலா ஆட்டோமொபைல்ஸ் அப்படின்றது எந்த வகையான வாகனங்களை குறிக்குது அப்படின்னு சொல்லுங்க சார்.
தானாக இயங்கும் வாகனங்கள், அதாவது மனித சக்தி அல்லது குதிரைகள், மாடுகள் போன்ற விலங்கு சக்தி இல்லாமல் ஈதர் ஆயில் போன்ற ஃபியூவல்ஸ் மூலமோ எலக்ட்ரிசிட்டி மூலமோ இயங்கக்கூடிய தானாக இயங்கும் வாகனங்கள் அனைத்தும் ஆட்டோமொபைல்ஸ் சொல்கிறோம். பேசிக்கலாக ரெண்டு கேட்டகரிஸ் தான். ஒன்று ஃபோர் வீலர்ஸ், அடுத்தது டூ வீலர்ஸ். ஸோ இந்த ஆட்டோமொபைல் வாகனங்கள் பற்றி கொஞ்சம் விரிவாக இன்னைக்கு பார்க்கலாம்.
ஆட்டோமொபைல்ஸ்ல மோட்டார் car, இந்த மோட்டார் காரை கண்டுபிடித்த கண்டுபிடிப்பாளரை பத்தி சொல்லுங்க சார்.
மோட்டார் car என்பது ஒரு நீண்டகால கனவுகள், ஆய்வுகளின் இறுதி தான் மோட்டார் car கண்டுபிடிப்பு. 1478ஆம் ஆண்டிலேயே லியோனார்டோ டாவின்சி, ஒரு பல்துறை வித்தகர், அவர் வந்து மோட்டார் காருக்கான ஒரு பேசிக் டிசைன் வரைஞ்சிருக்கிறார். அது இப்போவும் நெட்டில் பார்த்தோன்னா அந்த டிசைன் இருக்கும். 1769, 1769ஆம் ஆண்டு நிக்கோலஸ் ஜோசப் குக்னோ அப்படிங்கிற ஒரு அறிவியலாளர் நீராவி எந்திரத்தால் இயங்கும் ஒரு பிரிமிட்டிவ் டைப் வாகனத்தை உருவாக்கினார். பட் அதெல்லாம் பெருசாக வெற்றி பெறவில்லை. ப்ராக்டிக்கலாக மோட்டார் car கண்டுபிடித்து அதை சக்ஸஸுக்கு எடுத்துகிட்டு போனவர்கள் ஒரு ரெண்டு ஜெர்மானிய விஞ்ஞானிகள். அவங்க ரெண்டு பேருமே அட் அ டைம் ஜெர்மனியில் இந்த ரிசர்ச்சில் ஈடுபட்டிருந்தாங்க. ஒரு 100 கிலோமீட்டர் தூரத்தில் ரெண்டு பேரும் தனித்தனி ஆய்வுகளில் இருந்தாங்க. ஒருத்தர் கார்ல் பென்ஸ். கார்ல் பென்ஸ் தான் மோட்டார் காரின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார் பெரும்பாலும். மற்றொருவர் கோட்டிலாப் டெய்ல்மர் அப்படிங்கிற ஒரு விஞ்ஞானி. ஏன்னா இவரும் ஜெர்மனி விஞ்ஞானி தான். ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட ஒரே காலகட்டத்தில் இது உருவாக்குறாங்க. கார்ல் பென்ஸ் வந்து 1885இல் தன்னுடைய மோட்டார் car வடிவமைப்புக்கு பேட்டன் வாங்கிறாரு. டெய்ம்லர் 1886இல் தன்னுடைய மோட்டார் car வடிவமைப்புக்கு பேட்டன் வாங்குறாரு. பென்ஸ் உடைய car வந்து ஆரம்ப கட்டத்தில் ஒரு மூன்று சக்கர வாகனம், டெய்ம்லருடையது நான்கு சக்கர வாகனம். இந்த அடிப்படைகளை தவிர பேசிக்கலாக ரெண்டு பேருமே ஒரு அற்புதமான கண்டுபிடிப்பாளர்கள். இன்றைய மோட்டார் காரின் ஆரம்பகட்ட டெக்னாலஜியை அவர்கள் உருவாக்கினார்கள்.
மோட்டார் car கண்டுபிடிப்புல ஹென்றி ஃபோர்டினுடைய முக்கிய பங்களிப்பை பத்தி விளக்கி சொல்லுங்க சார்.
பென்ஸ், டெய்ம்லர் ஆகிய இரண்டு ஜெர்மானிய விஞ்ஞானிகளும் மோட்டார் காரை 1885, 86 பீரியட்லேயே கண்டுபிடிச்சிட்டாங்க. பட் அவை வந்து பெரிய அளவு வீச்சை பெறவில்லை. சிறிய அளவில் அவங்க உருவாக்குனாங்க, அதை சேல்ஸ் பண்ணாங்க. சிறிய அளவில் அதனுடைய வளர்ச்சி இருந்தது. ஆனால் அமெரிக்க விஞ்ஞானியான ஹென்ரி ஃபோர்டுடைய வருகை மோட்டார் car இண்டஸ்ட்ரியில் ஒரு பெரிய புரட்சியை உருவாக்கிச்சு. ஹென்ரி ஃபோர்டு வந்து தாமஸ் ஆல்வா எடிசன் கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்டே கூட தானாக இந்த மாதிரி ஒரு மோட்டார் car உற்பத்தி தொடங்கணும்னு சொல்லி அதுக்கான ரிசர்ச்சில் ஈடுபடுறார். அவருடைய இளம் வயதில் தன்னுடைய வீட்டின் கேரேஜில் அவர் முயற்சி பண்ணும்போது அவங்க அப்பா கூட கிண்டல் பண்ணார், ஏன்டா இந்த மாதிரி நேரத்தை வீண் அடிக்கிறேன்னு சொல்லி. But he was very specific. குறைந்த விலையில் எல்லோரும் பயன்படுத்தக்கூடிய மோட்டார் காரை உருவாக்கணுங்கிறது அவருடைய தொடர் முயற்சி. அந்த முயற்சியில் டெக்னாலஜி கண்டுபிடிச்சிறாரு. நண்பர்களோட உதவியோட ஒரு தொழிற்சாலை உருவாக்குறாரு. பட் பிஸ்னஸ் வைஸ் செட்பேக் ஆகுது. ரெண்டாவது முறை முயற்சி பண்ணி அதுலேயும் தோல்வி. மூன்றாவது முறை ஒரு எஃபெக்டிவான ஒரு car உற்பத்தி தொழிற்சாலை உருவாக்கிறார். அவருடைய அப்ரோச்சு என்ன இருந்ததுன்னா மேசிவ் ப்ரொடக்ஷன், அதுக்கேற்ற மாதிரி ஒரு கம்பெனி ஸ்ட்ரக்சர், ஒர்க்கர் ஸ்ட்ரக்சர், அந்த மாதிரி பிரம்மாண்டமாக சிந்தித்தார். அது மட்டும் இல்லை, அந்த கார்களை சுமந்து செல்லக்கூடிய சாலைகளும் பெரிய விரிவாக்கம் பண்ணணும்னு சொல்லி அமெரிக்கன் கவர்மெண்ட்டோட ஒர்க் பண்ணி ஒரு சாலை நெட்வொர்க்கும் பெருசாக அமைகிறதுக்கான வழிவகை பண்ணார். அதனால தான் ஃபோர்டு வந்து அவரே காரை வடிவமைத்தார் என்பதை விட முக்கியமாக ஒரு பெஸ்ட் பிஸ்னஸ் மேனாக இருந்து, ஒரு பெஸ்ட் இண்டஸ்ட்ரியலிஸ்டாக இருந்து பெரிய அளவில் car தொழிற்சாலையை உருவாக்கி சாதித்து காட்டினார்.
இந்த மோட்டார் car கண்டுபிடிப்புகளை பத்தி மிக சிறப்பாக சொல்லிட்டு இருக்கீங்க சார். இதனுடைய தொழில்நுட்ப அடிப்படையை பத்தி கொஞ்சம் விளக்கி சொல்லுங்க சார்.
முக்கியமாக 7 அடிப்படைகள் சொல்லலாம். நம்பர் 1 வந்து இன்டர்னல் கம்பஷன் என்ஜின், பெட்ரோல் அல்லது டீசலை எரித்து எந்திர ஆற்றலாக உருவாக்குறது அதனுடைய பேஸ். அடுத்தது டிரான்ஸ்மிஷன் சிஸ்டம். இந்த டிரான்ஸ்மிஷன் சிஸ்டம், இந்த பரிமாற்ற அமைப்பு என்ன செய்யுதுன்னா உருவான எந்திர ஆற்றலை குறிப்பாக பின் சக்கரங்களுக்கு அனுப்புறது. இந்த டிரான்ஸ்மிஷன் தான் அந்த செகண்ட் பார்ட். மூணாவது எரிபொருள் அமைப்பு, ஃபியூவல் சிஸ்டம். அது ஒரு ஃபியூவல் டேங்க் இருக்கும். அதுலேருந்து வரக்கூடிய ஃபியூவல் வந்து ஒரு கார்பரேட்டர் மூலமாக எரிபொருளையும் காற்றையும் கலந்து எந்திரத்துக்கு அனுப்புறது தான் இந்த சிஸ்டத்தோட வேலை. அடுத்து சேசிஸ் அண்ட் பாடி. இது வந்து அடிப்படையில் அந்த காருடைய எந்திரங்கள், சக்கரங்கள், மேல் கூரை எல்லாத்தையும் சேர்ந்த ஒரு அந்த எல்லாத்தையும் தாங்கக்கூடிய ஒரு அமைப்பு. அடுத்து ஸ்டீரிங் அண்ட் கண்ட்ரோல் சிஸ்டம், ஒரு கட்டுப்பாட்டு அமைப்பு. இதில் முக்கியமாக காரின் திசையை வழிநடத்தக்கூடிய ஸ்டீரிங், கண்ட்ரோல், பிரேக் சிஸ்டம் எல்லாமே இதில் வருது. அடுத்து மின் அமைப்பு, எலக்ட்ரிக்கல் சிஸ்டம். இது வந்து பெட்ரோல் இயந்திரங்களில் எரிபொருளை எரிப்பதற்கான இனிஷியல் தீப்பொறியை உருவாக்கக்கூடிய ஸ்பார்க் பிளக், ஜென்ரேட்டர், ஆல்டர்னேட்டர் இதெல்லாம் உள்ளடக்கியது தான் எலக்ட்ரிக்கல் சிஸ்டம். அடுத்து ஏழாவது சஸ்பென்ஷன் அண்ட் டயர்ஸ். இது வந்து பயணத்தை வசதியாகவும் பாதுகாப்பாகவும் மாற்றக்கூடிய சஸ்பென்ஷன்ஸ் அண்ட் டயர்ஸ் கொண்டது.
மோட்டார் கார்களினுடைய அடிப்படைகளை பத்தி மிக சிறப்பாக விளக்கி சொன்னீங்க சார். ஆனா இதுல இருக்கக்கூடிய தொழில்நுட்ப முன்னேற்றங்களை பத்தியும் சொன்னீங்கன்னா சிறப்பா இருக்கும் சார்.
ஆரம்ப கட்டத்தில் பெட்ரோல் அல்லது டீசல் கார்கள் மட்டுமே இருந்தன. பிந்தைய கட்டத்தில் எலக்ட்ரிக் கார்ஸ் வந்தது, பேட்டரி கார்ஸ் வந்திருக்கு. அடுத்து ஹைட்ரஜன் எரிபொருள் செல்கள் மூலம் இயங்கக்கூடிய கார்கள், இன்னும் லேட்டஸ்ட்டாக ஆட்டோமேஷன் அண்ட் ஏஐ மூலமாக தானே இயங்கக்கூடிய கார்கள்ங்கிறது அடுத்த கட்டமாக வந்திருக்கு. கார்களின் பாடி உருவாக்கத்தில் கார்பன் ஃபைபர், அலுமினியம் போன்ற எடை குறைந்த பொருட்களை பயன்படுத்தி அதனுடைய எஃபிஷியன்சி உயர்த்தக்கூடிய டெக்னாலஜி வந்திருக்கு. ஆட்டோமேட்டிக் எமர்ஜென்சி பிரேக் சிஸ்டம் போன்ற பாதுகாப்பு அம்சங்கள் நிறைய சேர்ந்திருக்கு. இந்த மாதிரி மோட்டார் car தொழில்நுட்பம் அடுத்தடுத்த கட்டங்களில் வளர்ந்து கொண்டே இருக்குது.
மோட்டார் கார்களை பத்தி நீங்க சொன்னீங்க. மோட்டார் சைக்கிளை கண்டுபிடித்தவர்கள் யார் சார்?
மோட்டார் கார்களை இரண்டு ஜெர்மானியர்கள் உருவாக்கியதை பார்த்தோம். அதே மாதிரி மோட்டார் சைக்கிளையும் ரெண்டு ஜெர்மானியர்கள் உருவாக்கியிருக்கிறாங்க. ஒருவர் வந்து கோட்லிப் டைம்லர், மற்றொருவர் வில்ஹம் மேபக். இந்த இரண்டு ஜெர்மான் பொறியாளர்களும் உருவாக்கியதான் மோட்டார் சைக்கிள். அவர்கள் உருவாக்கிய முதல் மோட்டார் சைக்கிள் பேர் டைம்லர் ரைட்வாகன். இந்த முதல் மோட்டார் சைக்கிள் 1885ஆம் ஆண்டில் உருவாக்கப்பட்டது. பல ஐரோப்பிய அமெரிக்க நிறுவனங்களும் மோட்டார் சைக்கிள் தயாரிப்பில் இறங்கின. 1940களில் ஜப்பானும் இதில் மோட்டார் சைக்கிள் உருவாக்கத்தில் குதிக்குது. அதில் மிக முக்கியமாக சாய்கிரா ஹோண்டாவுடைய பங்கு மிக முக்கியமானது. ரெண்டாம் உலக போருக்கு பிறகு அவர் இதில் இறங்குறாரு. ஐரோப்பிய அமெரிக்க முயற்சிகள் ஒரு பக்கம் இருக்கும்போது சாய்கிரா ஹோண்டா இவரே ஓனாக ஒரு டெக்னாலஜி மூலம் அதை கண்டுபிடிக்கிறார். அவர் சொல்லப்போனால் ரெண்டாம் உலகப் போரில் ஜப்பான் தரைமட்டமான காலகட்டத்தில் இவரும் தொழிலில் மிகப்பெரிய பாதிப்புகளை சந்தித்து வீட்டில் உட்காந்துருக்கிறாரு. அப்போது ஒரு பக்கம் புல்வெட்டும் எந்திரத்தை பார்க்குறாரு, இன்னொரு பக்கம் சைக்கிளை பார்க்குறாரு. ரெண்டையும் இணைத்தால் என்ன என்று ஒரு முயற்சியில் அதை கம்பைன் பண்ணி அந்த சைக்கிள் மோட்டரைஸ் சைக்கிளை ஓட்டிட்டு போகிறாரு. தெருவில் பார்க்குறவங்களாம் ஆச்சரியப்படுறாங்க. ஸோ எனக்கும் பண்ணி கொடுன்ற கேள்வி வருது. ஸோ அதை ஒரு தயாரிப்பாக மாற்றுறாரு. அப்போது ஜப்பான் பொருளாதாரமே நொறுங்கி இருந்த நேரம் ஒரு 18,000 சைக்கிள் கடைக்காரர்கள்ட்ட கடிதம் எழுதி அவர்களுடைய நிதி ஆதரவோடு தன்னுடைய மோட்டார் பைக் இண்டஸ்ட்ரியை தொடங்கி முதலில் அதிலும் பல சவால்கள், அதை தாண்டி பெரிய சக்ஸஸ் அதை மாற்றி காட்டினார். ஜப்பானியர்கள் இறங்கினப்புறம் மோட்டார் பைக் இண்டஸ்ட்ரி மிகப்பெரிய வீச்சை பெற்றது.
மோட்டார் சைக்கிளினுடைய இந்த தயாரிப்பில் இருக்கக்கூடிய முக்கியமான அடிப்படை தொழில்நுட்பம் பத்தி சொல்லுங்க சார்.
மோட்டார் சைக்கிளுக்கும் அவசியமானது, முதல் அவசியமானது இன்டர்னல் கம்பஷன் இன்ஜின், அடுத்தது ஃப்ரேம் அண்ட் பாடி, நெக்ஸ்ட் வந்து டிரான்ஸ்மிஷன் சிஸ்டம் பரிமாற்ற அமைப்பு, அடுத்து ஸ்டீரிங் அண்ட் கண்ட்ரோல் சிஸ்டம், அடுத்து brake system, suspension and tyres. இதே பேசிக்ஸ் தான். பட் இந்த அடிப்படைகளில் தான் பல்வேறு மாடல்ஸ் வருது. இன்றைக்கு வரைக்கும் அந்த மாடல்ஸ் இம்ப்ரூவ் ஆகிட்டே வருது.
நிறைவா இந்த ஆட்டோமொபைல்ஸ் பத்தி பல விளக்கங்கள் கொடுத்தீங்க. இதனுடைய தாக்கம் மக்களிடையே எவ்வாறு அமைந்திருக்குன்னு சொல்லுங்க sir.
Motor cars, motor bikes இவற்றின் கண்டுபிடிப்பு உண்மையில் மனித வாழ்க்கையே சுலபமாயிருக்கு, பயணங்களை சுலபமாயிருக்கு. இன்றைக்கு வந்து உத்தேசமாக பார்த்தீங்கன்னா உலகத்தில் கிட்டத்தட்ட 160 கோடி கார்கள் இருக்குன்றாங்க. அதே மாதிரி கிட்டத்தட்ட அதே எண்ணிக்கையில் மோட்டார் பைக்ஸ் இருக்குது. ஸோ இன்றைக்கு வந்து மனித வாழ்க்கை இந்த ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி இல்லாமல் சாத்தியமே இல்லைங்கிற அளவுக்கு இவருடைய தாக்கம் இருக்குது.
நிச்சயமா இந்த கீ இன்வென்ஷன் சீரீஸ்ல ஆட்டோமொபைல்ஸை பற்றிய விளக்கங்களை மிக அழகா எடுத்து சொன்னீங்க சார். நன்றி.
நன்றி ஆர்த்தி.